இங்க ஃபுட் டெலிவரி பண்ண வந்த இந்த பையன் கிட்ட குண்டா இருக்கிற இந்த பொண்ணு ஆயிரம் ரூபாய் டிப்ஸா கொடுத்து அவனை வீட்டுக்குள்ள வர சொல்றா. உடனே அந்த பொண்ணை திட்டிட்டு அவ கொடுத்த டிப்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறான். அடுத்த ஆர்டரும் அவகிட்ட இருந்தே வருது. இந்த முறை அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே ஒரு கிளாஸ் தண்ணியை கொடுத்து ஒரே ஒரு முறை இந்த ரூமுக்குள்ள வந்துட்டு போயேன்னு சொல்றா. இவ பண்றது எதுவுமே பிடிக்காம அவன் அங்கிருந்து உடனே கிளம்பிடுறான். அடுத்த முறையும் அந்த பொண்ணு அவனுக்கு பண்ண கொடுத்து அவனை இம்ப்ரெஸ் பண்ண பாக்குறா. இதனால டென்ஷனான அவன் அவளை பயங்கரமா திட்டிட்டு போயிடுறான். உடனே அந்த பொண்ணு அவனுக்கு கம்மியான ரேட்டிங் கொடுத்து அவன் என்கிட்ட தப்பா நடந்துகிட்டான்னு கமெண்ட் பண்றா. திரும்பவும் அந்த பொண்ணுக்கு டெலிவரி பண்றதுக்கான ஆர்டர் இவங்கிட்ட வருது. இந்த முறை எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறான். இதை பார்த்து கோபமான அவ ஆயிரம் ரூபாய் அவன்கிட்ட கொடுத்து போகும்போது இந்த குப்பையை கீழே கொட்டிட்டுன்னு அவன்கிட்ட ஒரு பையன் கொடுக்குறா. அவனும் எதுவும் பேசாம அந்த குப்பையை எடுத்துட்டு வரான். ஆனா அந்த குப்பையில இருந்து ரத்தமா ஒழுகுது. இதை பார்த்து சந்தேகப்பட்டவன் அவன் ஃப்ரெண்டு கிட்ட எல்லாத்தையுமே சொல்றான். அவனோட ஃப்ரெண்டு சொன்னபடி அந்த குப்பையில இருந்து பிளட் சாம்பிள் எடுத்து அந்த லேப்ல கொடுத்து செக் பண்ணி பாக்குறாங்க. கடைசியில பார்த்தா அது மனுஷனோட பிளட்னு ரிசல்ட் வருது. இவன் அந்த பொண்ணு வீட்டுல என்ன நடக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அதே வீட்டுல இருந்து அடுத்த ஆர்டர் வருது. இவன் அங்க போய் பார்க்கும்போது அந்த பொண்ணோட வீட்டோட கதவு திறந்திருக்கு. அந்த பொண்ணுக்கு தான் ஏதாவது ஆச்சான்னு இவன் பயத்திலேயே உள்ள போறான். உள்ள போய் பார்த்தா ஏகப்பட்ட பேர் செத்து கிடக்குறாங்க. இவன் அங்கிருந்து தப்பிச்சு போலான்னு பாக்குறான். அடுத்த செகண்டே அந்த பொண்ணு இவனை அடிச்சு போட்டுறா.